வணக்கம். இன்னைக்கு திருக்குறள்ல வினைத்திட்பம் என்ற அதிகாரத்துல இருந்து தான் திருக்குறள் பார்க்க போறோம். இதுல முதல் இரண்டு திருக்குறள் பத்தி இன்னைக்கு சொல்ல போறேன். வினைத்திட்பம் என்பது ஒருவனது மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. அதாவது ஒருவன் செய்யக்கூடிய செயலானது மன உறுதியோடு செய்ய வேண்டும். நம்ம எந்த செயலை செஞ்சாலும் மன உறுதியோடு செய்யறப்ப அந்த செயல் வந்து சிறப்பாகவும் செம்மையாகவும் முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம ஒரு செயலை செய்யறப்போ ஆரம்பத்திலே ஒரு குழப்பமாவோ இல்ல ஒரு தடுமாற்றமாவோ இடையூறு வந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டோ செஞ்சோம்னா கண்டிப்பா அந்த செயல் வந்து வெற்றி பெறாது. அதனால எந்த ஒரு செயலாகட்டும், அது சிறிய செயலாகட்டும் இல்ல பெரிய செயலாகட்டும், நாம் எப்படி நினைக்கிறனாலும் அந்த செயலை செய்யறப்போ மன உறுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் முதல் திருக்குறள்லயே திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார்னா, வினைத்திட்பம் என்பது ஒருவனது மனத்திட்பம். மன உறுதி வேணும். வினையில வந்து நமக்கு உறுதியா அந்த வினை வந்து முடியணும், செயல் முடியணும் அப்படின்னா மனத்திட்பம் வேண்டும், மன உறுதி வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதே வந்து ரெண்டாவது திருக்குறள்ல பாத்தீங்கன்னா, ஊறு உறால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆய்ந்தவர் போல், அதாவது இரண்டென்பர் ஆறென்பர் ஆய்ந்தவர் போல் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. என்னன்னா இந்த திருக்குறள்ல எந்த ஒரு செயலை செய்யறப்பையும் இடையூறு வந்து வர்றது எல்லாருக்கும் இயல்புதான். என்னென்ன இடையூறுலாம் வரும், என்னென்ன இடைஞ்சல்கள்லாம் வரும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே தடுத்துடணும். ஒருவேளை அப்படி இடையூறு வந்து விட்டால் அதுக்கு வந்து தளர்ந்து விடக்கூடாது. ஏன்னா எப்பயாவது ஒரு வேலையை நம்ம செய்ய போறப்ப நமக்கே தெரியும், நம்மளால யூகிக்க முடியும். சில வேலைகளை செய்யறப்போ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இடைஞ்சல் வரும், இதுக்கெல்லாம் இடையூறு வரும் அப்படின்றத நம்மளே ஆராய்ந்து நம்ம அதை வந்து தடுத்துடலாம். ஒருவேளை அந்த வேலையை நம்ம அப்படியெல்லாம் ஆராய்ஞ்சு எடுத்த பிறகு கூட இடையூறு வந்துவிட்டால் அதற்காக மனம் தளரக்கூடாது. அதனாலதான் அவர் சொல்லுவாரு, எந்த ஒரு வேலை எந்த ஒரு வினையை எடுத்தாலும் அதில் என்னென்னலாம் இடையூறு வருமோ அதையெல்லாம் வருமுன் தடுத்து விட வேண்டும். ஒருவேளை வந்துவிட்டால் தளரக்கூடாது. எந்த ஒரு செயலையும் மன உறுதியோடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பார். நன்றி.